தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் நிறுவனர் திரு திருமாறன் அவர்கள் தொடர்ந்து சனாதன இந்து தர்மத்தை பாதுகாக்கவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அராஜக ஆட்சியை, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பல பொய் வழக்குகளை அவர் மீது போட்டது. தேவர் திருமகனாருடைய குரு பூஜையிலே பங்கெடுத்துக் கொள்ள சென்ற போது அவர் மீது பொய் வழக்கு போட்டது. அவர் மீது களங்கம் கற்பிக்க முயற்சி செய்தது. தேவரின் தொண்டர்கள் இந்த பொய் வழக்குகளுக்கு அஞ்சுபவர்கள் அல்ல. ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவருடைய அரசியல் புகழை சீர்குலைப்பதற்கு முயற்சி செய்தார்கள். எப்படி முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அந்த கொலை வழக்கிலே இருந்து விடுதலை செய்யப்பட்டு அவர் வெளியே வந்தாரோ அதே போல திருமாறன் அவர்கள், ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் குறிப்பிட்டார் இல்லையா, தேசியம் எனது உடல், தெய்வீகம் எனது உயிர். ஐயா முத்துராமலிங்க தேவர் இருந்தால் எவனாவது பிரிவினைவாதம் பேச முடியுமா? இப்ப இருபது இருபத்தி நாலிலே அண்ணாமலையினுடைய தலைமையிலே தமிழகத்திலே நாற்பது தொகுதிகளிலும் நரேந்திர மோடியினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற இருக்கின்றார்கள். நரேந்திர மோடியினுடைய வேட்பாளர்களில் ஒருவராக நம்முடைய திருமாறன் அவர்கள் இருக்க வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம்.
பராசக்தியின் வடிவமாக, மகா சரஸ்வதியின் வடிவமாக இருந்து எம்மை ஈன்று இன்னமுதூட்டி இமய முதல் ஈழம் வரை பரந்து விரிந்து கிடக்கின்ற என்னுயிர் தாய்நாடாம் பாரத மணித்திருநாட்டிற்கு என்னுடைய முதல் வணக்கத்தை காணிக்கையாக்கி, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பிலே தேச ஒற்றுமை தென்மண்டல மாநாடு இந்த தமிழகத்திலே, அதிலும் குறிப்பாக தென் மாவட்டங்களிலே தேச ஒற்றுமை மாநாடு நடத்த வேண்டிய அவசியம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. என்ன காரணம் என்றால், கடந்த மூன்றாண்டு கால திராவிட மாடல் நம்முடைய தேசத்தை ஒன்றியம் என்று அழைக்கின்றது.
இதற்கு முன்பாக அண்ணாதுரை அவர்கள் அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்று பிரிவினை பேசினார்.
அந்த அண்ணாதுரை கூட பண்டிட் ஜவஹர்லால் நேரு ஒரு சட்டம் கொண்டு வந்தார். யாராவது பிரிவினை கேட்டால், இப்ப இந்த என்எஸ்ஏ போடுறாங்கல்ல, குண்டர்கள் சட்டம், தேசிய பாதுகாப்பு சட்டம்,
யாராவது பிரிவினை கேட்டால் அவர்கள் என்எஸ்ஏல கைது செய்யப்படுவாங்க. ஒரு வருஷம் ஜாமீன் கேட்க முடியாது, உள்ள வைக்கணும், தடுப்பு காவல்ல வச்சிருவாங்க.
அந்த சட்டத்தை கொண்டு வந்த உடனேயே அண்ணாதுரை சொன்னார், நாங்கள் திராவிட நாடு கோரிக்கையை கைவிடுகிறோம் என்று சொன்னார்.
எப்படி ஒரு காலத்திலே தம்பி வா ஒன்றாக கூடி இன்ப திராவிடம் தேடி, அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்று தமிழகத்திலே பிரிவினை பேசிய பொழுது இந்த தேசம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாட்டிலே தேசிய சக்திகள் வலிமை பெற்றிருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பிரிவினை குரலை ஒடுக்கினார்கள். அண்ணாதுரை பிரிவினைவாத கோரிக்கையை கைவிட்டார். ஆனாலும் பிரிவினைக்கான காரணங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் தனிநாடு கேட்கவில்லை, மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி. கருணாநிதி பேசினார். அவரும் கூட இந்த நாட்டை இந்திய நாடு என்றுதான் அழைத்தார், இந்த அரசாங்கத்தை மத்திய அரசு என்றுதான் அழைத்தார். ஆனால் கருணாநிதியின் மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பொறுப்பெடுத்துக் கொண்ட பிறகு தேர்தல் பிரச்சாரத்துக்கு முன்னாடி அவர் ஒன்றியம்னு சொல்லல, தேர்தல் பிரச்சாரத்துக்கு முன்னாடியும் மத்திய அரசுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் தேர்தலிலே ஜெயித்து வந்த பிறகு அண்ணாவின் கொள்கைகளுக்கு மாறாக, கருணாநிதியின் கொள்கைகளுக்கு மாறாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் திராவிடர் கழகத்தினுடைய தாக்கம், பிரிவினைவாத இயக்கங்களுடைய தாக்கம், இன்னைக்கு திமுகவை இயக்கிக் கொண்டிருப்பது யார்? இவங்க தான் இயக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் நம்முடைய நாட்டை ஒன்றியம் என்று அழைக்க துவங்கி இருக்கிறார்கள். நம்முடைய நாட்டிலே லஞ்ச ஊழல் அது எப்ப வேணா தடை பண்ணிடலாம். ஒண்ணு திருடிட்டு போய் ஒளிஞ்சு கொள்ள முடியாது. அவங்க சொத்துக்களை கொண்டு போய் எப்படி கணக்கு வைக்கணும்னு தெரியல. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, surgical strike, economical surgical strike, அதற்கு பிறகு கருப்பு பணம் வைத்துக் கொள்வது, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய டிஜிட்டல் இந்தியா. இப்பொழுது ஊழல் செய்வதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதுக்கு நம்முடைய மதுரை இங்கே இருந்து நிதியமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் அவர்களே தன்னுடைய தொலைபேசி உரையாடலிலே குறிப்பிட்டார். அந்த தொலைபேசி உரையாடலை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டார். அதில் என்ன சொல்றார் தெரியுமா? முப்பதாயிரம் கோடி ரூபாய் ஒரு குடும்பம் மட்டுமே சம்பாதித்திருக்கிறது. அவர்கள் தகப்பன் சம்பாதித்ததை விட, அவர்கள் தாத்தா சம்பாதித்ததை விட மிக அதிகமாக இவர்கள் சம்பாதித்து விட்டார்கள். எப்படி இதை அக்கவுண்ட் பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களே குறிப்பிட்டார். இப்படி லஞ்ச ஊழல் இருக்கிறது, அதை எப்ப வேணா பாத்துக்கலாம், ஒழிச்சிடலாம். மோடி கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, அண்ணாமலை கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. லஞ்ச ஊழல் செய்பவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள். ஆனால் இந்த பிரிவினைவாதம், பயங்கரவாதம், அதை தமிழ்நாட்டிலே ஊக்குவிக்கின்றார்கள். சமீபத்திலே கோவையிலே குண்டுவெடிப்பு குற்றத்திலே ஈடுபட்டு அப்பாவி மக்களை கொன்ற பயங்கரவாதிகள் பொது மன்னிப்பிலே ஒன்பது பேர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நம்முடைய தென் மாவட்டங்களிலே தொழில் வரக்கூடாது, மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடாது, நம்முடைய தென் மாவட்டங்கள் வளர்ச்சி அடைந்து விடக்கூடாது என்று தேச விரோத சக்திகள் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த சக்திகளோடு கைகோர்த்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் காலையிலே பத்திரிகை செய்தி, இந்து மக்கள் கட்சியினுடைய அபிஷியல் ட்விட்டர்ல முதல் ட்வீட் போட்டோம். டெல்லியிலே இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அந்த போதைப் பொருள் கடத்தலிலே சம்பந்தப்பட்டவர் யார்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட அயலகத்துறை பொறுப்பாளர். அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மு க ஸ்டாலினை சந்தித்திருக்கிறார். அவர் உதயநிதியை அமீரோடு சென்று சந்தித்திருக்கிறார். அவருடைய தம்பி விடுதலை சிறுத்தை கட்சியில ட்ரக் மாஃபியா, திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னா இன்னைக்கு ட்ரக் மாஃபியா கழகம் அப்படின்னு ஆயிருச்சு. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள். திமுக காரன் என்ன வேலை செஞ்சிருக்கான் பாத்தீங்களா? அதே மாதிரிதான் லாட்டரி அதிபர் அவருடைய மகன் மார்டின், லாட்டரி அதிபர் மார்டினுடைய மருமகன் அர்ஜுன் இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு விடுதலை சிறுத்தை கட்சியை திமுக மூலமாக விலைக்கு வாங்கி இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு மிகப்பெரிய மாநாடு, வெல்லும் சனநாயகம் என்கின்ற மாநாடு. இந்த வெல்லும் சனநாயகத்தை ஜனநாயகம்னு எழுதுறது இல்ல, சனநாயகம்னு எழுதுவான். ஆனா மு க ஸ்டாலின மு க ஸ்டாலின் தானே எழுதணும், ஆனா மு க ஸ்டாலின் தான் எழுதுவான். திமுக அதாவது இந்த விடுதலை சிறுத்தைகள் அப்படி இருப்பாங்க. அந்த விடுதலை சிறுத்தைகள் மிகப்பெரிய மாநாடு போட்டு அந்த மாநாட்டில் நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்களை ஆட்டுக்குட்டி அது இதுன்னு விமர்சனம் பண்ணிட்டு அவர் சொல்லுகிறார், அந்த வெல்லும் சனநாயகம் என்கின்ற மாநாடு மோடிக்கு எதிரான மாநாடு, வெல்லும் சனநாயகம் என்கின்ற மாநாடு ஆர் எஸ் எஸ் எதிரான மாநாடு, வெல்லும் சனநாயகம் என்கின்ற மாநாடு சேர்த்தப்பட்ட கூட்டம் எதற்கு எதிரான கூட்டம்? இந்தியாவிற்கு எதிரான கூட்டம். இப்ப திமுக கூட எல்லா இடத்துலயும் போஸ்டர் ஒட்டியிருக்கான், தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கிட்டாங்க. என்ன சொல்றாங்க? பாசிசம் வீழட்டும், பாஜகவை தோற்கடிப்போம். இப்படித்தான் இப்ப முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் தேச ஒற்றுமைக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தேச விரோத சக்திகளோடு, பிரிவினைவாத சக்திகளோடு, பயங்கரவாத சக்திகளோடு, ட்ரக் மாஃபியாக்களோடு, போதைப் பொருள் கடத்தல் அந்த மாஃபியாக்களோடு இணைந்து இன்றைக்கு இந்த ஆட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவேதான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் குறிப்பிட்டார் இல்லையா, தேசியம் எனது உடல், தெய்வீகம் எனது உயிர். ஐயா முத்துராமலிங்க தேவர் இருந்தால் எவனாவது பிரிவினைவாதம் பேச முடியுமா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய கொள்கைகளை உள்வாங்கி ஃபார்வர்ட் பிளாக் கட்சி என்பது என்ன? தேசிய கட்சி. தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் நிறுவனர் திரு திருமாறன் அவர்கள் தொடர்ந்து சனாதன இந்து தர்மத்தை பாதுகாக்கவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அராஜக ஆட்சியை, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பல பொய் வழக்குகளை அவர் மீது போட்டது. தேவர் திருமகனாருடைய குரு பூஜையிலே பங்கெடுத்துக் கொள்ள சென்ற போது அவர் மீது பொய் வழக்கு போட்டது. அவர் மீது களங்கம் கற்பிக்க முயற்சி செய்தது. தேவரின் தொண்டர்கள் இந்த பொய் வழக்குகளுக்கு அஞ்சுபவர்கள் அல்ல. ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவருடைய அரசியல் புகழை சீர்குலைப்பதற்கு முயற்சி செய்தார்கள். எப்படி முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அந்த கொலை வழக்கிலே இருந்து விடுதலை செய்யப்பட்டு அவர் வெளியே வந்தாரோ, அதே போல திருமாறன் அவர்கள் இந்த பொய் வழக்குகளை எல்லாம் முறியடித்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், தேச ஒற்றுமை அது பாதுகாக்கப்பட வேண்டும், அந்த கருத்திலே சனாதன இந்து தர்மம் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த தேச விரோத சக்திகளுக்கு எதிராக இன்றைக்கு அற்புதமாக களம் கண்டிருக்கிறார் நம்முடைய திருமாறன் அவர்களுடைய. தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வேற, இந்து மக்கள் கட்சி வேற இல்ல. நாங்க எல்லாருமே ஒன்றாக எப்பொழுதுமே செயல்பட்டுக் கொண்டிருப்பவர்கள். இன்றைக்கு நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய தலைமையிலே தமிழகத்திலே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவடைந்த பிறகு இன்றைக்கு நாடு முழுக்க ஒன்றியம் அல்ல திராவிடம், நம்முடைய நாடு ஒன்றியம் அல்ல திராவிடம் அல்ல, நம்முடைய நாடு பாரத நாடு என்கிற அடிப்படையிலே இன்றைக்கு நாம் வெகு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய திருமாறன் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி புலிக்கொடியை வலுப்படுத்துவதற்காக இன்றைக்கு நம்முடைய தலைவர்கள் எல்லாம், அனைத்து சமுதாய தலைவர்களும் பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். பார்ப்புகழ் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே இது ஒரு அரசியல் மாற்றத்திற்கான நேரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே காங்கிரஸ் கட்சி தோற்கடிக்கப்பட்டு Dravida Munnetra Kazhagam ஆட்சி பொறுப்பிற்கு வந்தது, ஒரு அரசியல் மாற்றம். இப்ப இருபது இருபத்தி நாலிலே அண்ணாமலையினுடைய தலைமையிலே தமிழகத்திலே நாற்பது தொகுதிகளிலும் நரேந்திர மோடியினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற இருக்கின்றார்கள். நரேந்திர மோடியினுடைய வேட்பாளர்களில் ஒருவராக நம்முடைய திருமாறன் அவர்கள் இருக்க வேண்டும் என்பது நம்முடைய விருப்பம். அதனை பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் Dinaseval.